வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, இப்போ ஒரு அர்ஜென்டா ஒரு வேலை விஷயமா நான் சென்னை வரைக்கும் போயின்னு இருக்கேன். இன்னைக்கு நான் ஆபீஸ்ல இல்லைங்க. இன்னைக்கு வரவங்க இன்னைக்கு வராதீங்க. 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நான் ஆபீஸ்ல இல்ல. புதன்கிழமை நாளைக்கு காலைல ஆபீஸ்ல இருப்பேன். இப்ப live video தான். இந்த வாலாஜா தாண்டி இந்த இருக்க டோல்கேட் நில்லுங்க. எங்க சந்தவாசல்ல இருந்து இந்த டோல்கேட் வரணும் 65 கிலோமீட்டர் வரணும். 65 கிலோமீட்டர் வந்துட்டு இருக்கேன். இன்ஜின் ஓடின்னு தான் இருக்கு. ஏசியா ஒர்க்கிங் தான், பக்காவா இருக்கு. 1000 ரூபாய் டீசல் தான் போட்டிருக்கேன். இது வரைக்கும் 1000 ரூபாய் டீசல் தான் போட்டிருக்கேன். சென்னைக்கு போய் வர போறேன். இன்னும் எவ்வளவு போட போறேன்னு அதுவும் சொல்லிடுறேன். பக்கா கண்டிஷனு என்ஜாயில தான் போயினுக்குங்க. இந்த வண்டி நேற்று வீடியோல போயினுக்கு. யாருன்னா இன்னைக்கு வந்துருங்கனால தான் இன்னைக்கு நான் ஆள் இல்லை. இந்த வண்டி தான் எடுத்துட்டு போயினுங்க. மொத்தம் 7 பேர் போயினுக்கோம். இந்த வண்டியில தான் முதல் TN 73 Ranipet வண்டி 3669 வண்டி நம்பரு. ஷோரூம் கண்டிஷனுங்க. ஒரு புய் பள்ளத்துல ஒண்ணுமே தெரியல. ஏசி ஃபுல் கூலிங்கு, மைலேஜ் 22 கொடுக்குது. 1000 ரூபாய் டீசல் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு 300 ரூபாய் டீசல் போட்டா ரிட்டர்ன் வந்துருவேன் நானு. பக்கா கண்டிஷன் ஏசி போட்டுனே போறேன். 4 டயர் புது டயரோட வண்டி தெளிவா இருக்கு. அதே மாதிரி கமெண்ட் நிறைய பேர் பண்ணிக்கிங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எவ்வளவு பேர் போட்டுக்கீங்க. மத்தெல்லாம் பாப்பேன் நான் வீடியோ எல்லாருக்கும் 20 30 கமெண்ட் தான் இருக்கும். ஆனா 250 கமெண்டுக்கு மேல போயினுக்கு. எல்லாரும் பேரும் எழுதி வச்சிருக்கேன். அவங்களே எத்தனை முறை போடுறாங்க. இப்போ ஒருத்தர் பேர்ல இருக்கு, ஒரு பேர்ல எனக்கு போடுறாங்கன்னா அவங்க 10 முறை போட்டா அவங்க 10 முறை எனக்கு கமெண்ட் பண்ணிருக்காங்க. அதுவும் தனியா அவங்க பேர்ல நோட் பண்ணினே வரும். எல்லாமே நோட் பண்ணுவோம். என்ன கமெண்ட் பண்ண வரவங்க இன்னமும் குறைச்சு வாங்கி தரேன். பக்கா கண்டிஷன் வண்டி. 4.20 கேக்குறாங்க. Single owner. இந்த இன்ஜினை காமிக்கிறேன். இன்ஜின் ஆடின்னு தான் இருக்கு. வண்டி ஆப்ல இல்ல. live video 65,000 கிலோமீட்டர்ல. இந்த ஸ்டிக்கர் எடுத்து காமிங்கன்னா பாத்துங்க. பாருங்க, பக்கா கண்டிஷனு. இந்த ஸ்டிக் எடுத்துட்டேன். ஹீட்ல தான் இருக்கு வண்டி. ஃபுல் ஹீட்டு, ஆயிலும் பக்காவா இருக்கு. ரேடியேட்டர் சர்க்கேஷன்ல இருந்து எல்லாமே அது தெளிவா இருக்கணுங்க. அதை கை வைக்கிறேன், கை வச்சு காமிக்கிற பாருங்க. கோட்டா ஜெட்டு இன்ஜினை பாத்துங்க. ஏசில இருந்து எல்லாம் ஒர்க்கிங். யாராச்சும் பண்ணலாம். ஆயில் அடிக்காது. அடிக்கிற வண்டி ஆபீஸ் வராது. ரேஸ் பண்ணுவா. சுத்தமா இருக்குங்க. பக்கா கண்டிஷன். ரேடியேட்டர் சர்க்கேஷன் பாருங்க. ரேஸ் பண்ணுப்பா. ஆனா ரேடியேட்டர் ஓபன் பண்ண முடியாது. 65 கிலோமீட்டர்ல வந்திருக்கோம். பக்காவா இருக்கு. மைலேஜ் நல்லா தருதுங்க. 1000 ரூபாய் டீசல் தான் இன்னும் போட்டிருக்கிறது. இன்னும் டீசல் போடல. 1000 ரூபாய் டீசல் தான். ரிட்டர்னே நான் வந்துடுவேன். 300 ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா போட்டா ரிட்டர்னே வந்துடுவேன். வண்டி சுத்தமா இருக்கு. இதை இன்டீரியர் தான் காட்டுறேன் பாத்துங்க. தெளிவான வண்டிங்க. ஹெட்லைட்ல இருந்து எல்லாமே புதுசு. ஷவர்லைட் Enjoy எர்டிகா வேற அதே இன்ஜின் தான். ஆனா நல்லா ஃப்ரீயா போலாம். இந்த வண்டியில 7 பேர் போயினுக்கோம். ஃப்ரீயா போறோம். டயரும் புது டயரு. வண்டி தெளிவா இருக்கு. ஓடி இருக்க கிலோமீட்டர் 1,06,000 1000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி உள்ள பாருங்க. ஏசியா ஒர்க்கிங் தான். அந்த ஏசினால இந்த பாருங்க நூல் எப்படி பண்ணணுங்கன்னு. ஏசி பக்கா கூலிங்கு. வண்டி தெளிவா இருக்கு. ஒரு பக்கா கண்டிஷனு.
ரூப் ஏசி எல்லாம் வந்துடும். ஒரு தெளிவான வண்டி. சீட் எல்லாம் எல்லாமே பக்காவா இருக்கும். Bismillah கார்ஸ்க்கு கால் பண்றாங்க. தெளிவான வண்டி வந்திருக்குது நம்மள்ட்ட. இது இன்னைக்கு வரேன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதனால இப்பயே வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல வீடியோ அப்லோட் ஆயிரும். ஒரு தெளிவான வண்டி, நேரில் வந்து பாருங்க. Bismillah cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்றவங்க இன்னும் நன்றிங்க. நேரில் வாங்க, ஒரு தெளிவான வண்டி, கால் பண்றாங்க. நன்றி.